வணக்கம். போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படுகிற ஒரு அற்புதமான வினா, ஒலி வேறுபாடு தெரிந்து சொற்களை அமைத்து கொள்க அல்லது ஒலி வேறுபாடு அறிந்து சொற்களை வேறுபடுத்துக. நிறைய 3 லட்சம் சொற்களை கொண்டது தமிழ் மொழி. அதில் ஒலி வேறுபாடு என்பது நிறைய இருக்கும். ஒரு சிலது மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா கூடுமானளவு அது ரெண்டுமே நம்ம தவறு செய்ய அதிகமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் மட்டும் நான் கொடுத்துருக்குறேன். இப்போது ஆற வல்லின ரகரம் போட்டு ஆறன்னா தனியன்னு அர்த்தம், ஆறி போகிறது. ஆற அப்படின்னா நிறையன்னு அர்த்தம், இடையின ரகரம் போட்டோம்னா. உரு அப்படின்னு போட்டோம்னா அது வடிவம். உரு அப்படின்னா மிகுதின்னு அர்த்தம். சால ஒரு தவன் அணி கடிக்குன்னு வருது பார்த்தீங்களா, அது மிகுதி. உரு அப்படின்னா உருவம் அப்படிங்கிற வார்த்தை வருது. நிறைனா வரிசைன்னு அர்த்தம். அதான் நிரல் நிறை அணி, இது ரெண்டுமே வரும். ஆ நிறை காப்பாற்றுதல், ஆ நிறை கூட்டங்களை கவர்தல். நிறைனா வரிசை, நிறைனா நிறைவுன்னு அர்த்தம். அதே போல் அருகு, இடையின ரகரம் வந்துச்சுன்னா அருகுன்னு வந்தால் அருகில் இருக்கக்கூடிய பக்கம், அதான் அருகு, அருகிலுங்கிற வார்த்தை வரும். அருகுன்னா அருகம்புல், வல்லின ரகரம் வரணும். இதை போல் ஒலி வேறுபாடு கொண்ட நிறைய சொற்கள் இந்த சேனலில் நான் சொல்லிகிட்ருக்கேன். தேவைப்படுகிறவங்க இந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா லிங்கு கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஏன்னா போட்டித் தேர்வுகளில் ஒலி வேறுபாடு கொண்ட நிறைய சொற்கள் கொடுத்து உங்களுக்கு வினா கேட்குறாங்க, மிக மிக முக்கியம். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள இது நல்ல வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.